நடிகர் திலகம் என்ற பெயர் எடுத்த சிவாஜி கணேசன் அவருடைய பேரன் வாங்கிய கடனை அடைக்கவில்லை, அதனால் கோர்ட் வந்து அவங்க வீட்டை ஜப்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாங்க. ராம்குமாரின் மகன் வந்து பார்த்தீங்கன்னா துஷ்யந்த், அவரும் தயாரிப்பாளராக இருக்கிறாரு. அவர் ஒரு படத்தை தயாரிக்க தனலட்சுமி என்டர்பிரைசஸ் அப்படின்ற நிறுவனத்திடம் மூணு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் கடனாக வாங்கி ஜகஜால கில்லாடி அப்படின்ற படத்தை தயாரிச்சிருக்கிறாரு துஷ்யந்த். பணத்தை வந்து இது வரைக்கும் திருப்பி கொடுக்காததுனால அந்த தனலட்சுமி என்டர்பிரைசஸ் அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. தனி நீதிபதி பணத்தை திருப்பி கொடுக்குறீங்களா இல்லையான்னு வந்து விளக்கம் கேட்டும் கூட துஷ்யந்தை எந்த பதிலும் இல்லாததுனால சிவாஜி கணேசனுடைய வீட்டை வச்சு தான் அந்த பணம் வாங்கினாங்களோ என்னமோ, அந்த வீட்டை வந்து ஜப்தி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. சிவாஜி கணேசன் எப்படி வாழ்ந்தவர், பிரபுவும் ராம்குமார் அவர்களும் எப்படி இதெல்லாம் கவனிக்காமல் விட்டுட்டாங்கன்னே தெரியல.